ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னா, வல்லாரைக்கீரை.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பஞ்சு பேசுகிறேன். இன்றைக்கி வல்லாரைக்கீரை சமையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் சட்டி காய வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம் போட்டு வதக்கிக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அடுத்து தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி நான் வத நறுக்கி வச்சுருக்கேன். அது ரெண்டையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, தக்காளி கொஞ்சம் வதங்கிருச்சு.
ம் என்ன?
நல்லா பாருங்கள், இந்த மாதிரி வதங்கிடணும். தக்காளி இப்போ எனக்கு கொஞ்சம் நல்லா வச்சு வந்துருச்சு. அடுத்தது தண்டு தண்டு இந்த வல்லாரக்கீரையோட தண்டு இதை ஏன் கழுவி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம போட்டு கொஞ்ச நேரம் இதையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கவும் நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி குத்தி விட்டு வதக்குனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அதில் உள்ள அந்த தண்டில் உள்ள இதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சி கொஞ்சம் நல்லா வெந்து வரும். சரிங்களா? கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது வேகிறதுக்காக மட்டும் நான் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் அப்புறமா கொஞ்சம் வேணுங்கிற அளவு அப்புறம் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நல்லா வதக்கிடுங்க.
கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம அரைக்க போகிறோம். தக்காளி ரெண்டு தக்காளி நான் அரைக்கிற அளவு எடுத்து வச்சுருக்கேன்.
தக்காளி தக்காளி சின்ன தக்காளியாக எடுத்து காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய்,
பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு மிளகு வச்சுருக்கேன்.
மிளகு
சீரகம், சும்மா கொஞ்சமாக கருவேப்பிலை. இது கூட வெள்ளைப்பூடு கொஞ்சம் சேர்க்கணும்.
வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு போடணும்.
வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கிறோம்.
மிளகு
இது கொஞ்சம் லேசாக வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு குறைச்சி வச்சுட்டு நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்க. இப்போ இதை இதோட ஊற்றிக்கலாம். இப்படி அரைச்சிட்டு பார்த்துக்கோங்க. இது நம்ம சும்மா தட்டி போடுற மாதிரி இருந்தால் பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் எடுத்து எடுத்து கீழே போட்டோம். அந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டோம்னா அது சாப்பிட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி போட்டு அரைச்சி செஞ்சோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. எதையுமே வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அதனால் நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுலையே பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். எங்கள் வீட்டில் இப்போ ஆறு பேர் இருக்காங்க. ஆறு பேருக்கு சேர்த்துக்கிற மாதிரி இப்போ நான் சேர்த்துருக்கேன். சரிங்களா? நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா எல்லாம் கிளறி விட்டுருவோம். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இது இப்போ நம்ம சேர்த்த பொருளோட இன்னும் நல்லா வேகணும். சரிங்களா? அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க உடம்புக்கும் நல்லது, மூளை வளர்ச்சிக்கும் நல்லாயிருக்கும். சரிங்களா? ரொம்ப சத்து. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதோட இப்போ நான் கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப வேணால், சும்மா கொஞ்சமாக லைட்டாக இந்த அளவு போதும்.
வாசனைக்காக.
வாசனைக்காக மட்டும்தான். இப்போ சிக்கன் மசாலா கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். பாருங்க, இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன், போதும். இது வந்து கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக தெரியாமல் கொஞ்சம் வாசனையாகவும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரிங்களா? இந்த சூப் கண்டென்ஸ்டு வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அதோட கார்ன்ஃப்ளவர் மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து தண்ணியில் கொஞ்சமாக கரைச்சி அதை இதோடு சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு இதோட சேர்க்கறோம்னா கொஞ்சம் குழ குழப்பு தன்மை இருக்கும், சரிங்களா? ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் லேசாக குழ குழன்னு இருக்கும். கொஞ்சம் கொதிக்கட்டும் லேசாக. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை நம்ம கொதிக்க வச்சுக்கிறோம். எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல வாசம் வரும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இன்னும் இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? வயிற்று புண்ணு இதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா கேட்கும். சூப்பு சாப்பிடும்போது இந்த பெருங்காயத்தூள் சேர்த்தா கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த மாதிரி அடிக்கடி வீட்டில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது பிள்ளைங்களுக்கு, சரிங்களா? பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்க, வாங்க நான் வந்து இப்போ எப்படி செஞ்சேன்னு பார்த்தோன்னா, இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க, குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேவா?
போன வருஷம் கீழே.
Thank you.